சாப்பாடு அங்கே போட்டாக்க காரமாக இருக்கான். ஐஸ் வாட்டர் ஊற்றி சாப்பாடு போட்டால் சாப்பிட்றத பாருங்கள். இவனுங்களுக்கெல்லாம் ஐஸ் வாட்டர் கேட்குது. என்ன பண்ணுறது அந்த நாலு பேரையும் வச்சுக்கிட்டு? டேய் ஏ புழுக்க பயலுங்களா,
ம்.
இங்கே பாருங்கள், தண்ணியில் சாப்பாடு போட்டால் சாப்பிட்றான். ஜில்லு தண்ணி ஊற்றி சாப்பாடு போட்டால் காரம் இல்லை. அவ்வளோ பசியாம்மா அவனுக்கு. நாலு பேருக்கும் பசி. அங்கெல்லாம் கம்பெல்லாம் அரைச்சி போட்டு தான் வச்சுருக்கேன். அப்படியே பட்னி போடுற மாதிரி தான் சாப்பிடுவானுங்க. அவ்வளோதான். ஒரு ரவுண்டு இதில் போயிட்டு அப்படியே சுற்றி இதில் வந்துடுவாங்க. வீட்டையே சுற்றி சுற்றி வர்றதே இவனுங்களோட வேலை. ஒரு நிமிஷம் கூட ஆகாது. இத்த இந்த பக்கம் போய் அந்த பக்கம் வந்துடுவானுங்க. ஏன்டா மூணு பேர் போயிட்டாங்க, நீ போலியாடா? டேய் ஆ தேடுது போடா, அந்த பக்கம் போயிட்டாங்க போடா.
பா பா பா.
டேய்
சிக்கன் கொடுத்துருவோம்.
இங்கே பாருங்க, வாய் தொடையுது பாருங்க எப்படின்னு. ம் இன்னும் வருவான் அந்த அப்பங்கிட்ட அடி வாங்குவான். வர வர அப்பா கிட்ட வர வரான் வரான். எதுக்கு போகிறாங்க? ஐஸ் வாட்டர் குடி. ம் வந்துட்டா பாருங்க, சவுண்டு இங்கே கேட்குது பாருங்க. வந்தாச்சு. ஒரு நிமிஷம் கூட ஆகல. பா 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 வரேன் பாருங்க. அங்கே பாருங்க, ஓடி வர்றது பாருங்க. ஓடு, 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 ஓடு. பா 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 பா. அவ்வளோதான். வா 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 வான்னு கூப்பிட்டு அழகாக வந்துடுவாங்க. பா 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 பா. ஒரு ரவுண்டு போய் வீடை சுற்றிட்டு வந்தாச்சு. இந்த சந்தில் போயிட்டு இந்த பக்கம் வந்தாச்சு. புழுக்க பயலுகளா.